ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். வருஷ ருது தட்சிணாயனம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 23ஆம் நாள் 9/10/2025 வியாழன்கிழமை. தேய்பிறை இன்று அதிகாலை 3:48 மணி வரை துவிதியை திதி, பின்பு திருதியை திதி. இன்று அதிகாலை 2:08 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். இன்று அதிகாலை 2:08 மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்று அதிகாலை 3:48 மணி வரை கரசை, பின்பு மாலை 3:25 மணி வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று அதிகாலை 5:35 மணி வரை ஹர்ஷனம், பின்பு வஜ்ரம் நாம யோகம். கீழ் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:08 மணி வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உற்சாகமான நாளாகும். ரிஷபம் போட்டிகள் உருவாகும். மிதுனம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். கடகம் உயர்வு உண்டாகும். சிம்மம் முயற்சி தேவைப்படும். கன்னி பணிவு உண்டாகும். துலாம் சாதனை படைப்பீர்கள். விருச்சிகம் இன்பமான நாளாகும். தனுசு யோகமான நாளாகும். மகரம் கோபம் ஏற்படக்கூடும். கும்பம் தொல்லைகள் உருவாகும். மீனம் பாசம் அதிகரிக்கும். இன்றைய சிறப்புகள். இன்று சித்தர்களின் ஜீவ சமாதி சென்று வழிபாடு செய்ய மன அமைதி உண்டாகும். பரணி நட்சத்திரம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய மன தைரியமும் சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய எதிரி தொல்லைகள் நீங்கிவிடும். இன்று நடன அரங்கேற்றம் செய்வதற்கு நல்ல நாளாகும். பொன் பொருட்களை வாங்குவதற்கு உகந்த நாளாகும். தீர்த்த யாத்திரை செல்வதற்கு நல்ல நாளாகும். புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு இன்று சாதகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த சந்தேகங்களுக்கு எங்களை அணுகலாம். ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய ஜோதிட ஆர்வலர்களை வரவேற்கப்படுகிறோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.